ஹலோ my dears, நான் உங்கள் பிரசன்யா. இப்போ பகல்காம் அட்டாக்ஸ் எதிரொலியா இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாம். இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம்ன்றது 1960இல் இந்திய பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேருவுக்கும் பாகிஸ்தான் பிரசிடென்ட் ஆயூப் கானுக்கும் இடையே உலக வங்கி தலைமையில் போடப்பட்ட ஒரு ஒப்பந்தம். ஓகே, இந்த சிந்து நதி இமயமலையில் உற்பத்தி ஆகுது. நெக்ஸ்ட் திபெத்திலிருந்து இந்தியா வழியாக பாகிஸ்தானுக்கு போய் கராச்சியில் அரபிக்கடலில் கலக்குது. இதோட துணை நதிகள்னு பார்த்தா கிழக்குல ரவி, பீஸ், சட்லஜ், மேற்குல சிந்து, ஜெனாப், ஜீலம். இங்கே 1960இல் போடப்பட்ட ஒப்பந்தப்படி கிழக்கு நதிகளான ரவி, பீஸ், ஜட்லஜ் இந்த மூணும் முழுமையாக 100% இந்தியாவுக்கு தான் சொந்தம். மேற்கு நதிகளான சிந்து, ஜீலம், ஜெனாப் இந்த மூணுலையும் 20% இந்தியாவுக்கும் 80% பாகிஸ்தானுக்கும் சொந்தம். இங்கே இந்தியாவுக்கு சொந்தமான அந்த 20% அந்த நதி வரும் வழிகளில் இருக்க பாசனத்துக்கு பயன்படுத்திக்கலாம். பட் பெரிய அணைகள் எதுவும் கட்டக்கூடாது. இதுதான் அந்த ஒப்பந்தத்தில் சொல்லியிருக்காங்க. பட் இந்தியா ஜீலம் நதியில் கிருஷ்ணா கங்கான்ற நீர்மின் நிலையமும் செனாப் நதியில் ராட்லே மின் உற்பத்தி நிலையமும் கட்ட பிளான் பண்ணாங்க. இதற்கு பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்ததால் உலக வங்கி தலையிட்டு இந்தியாவோட பிளானை கைவிட்டு ரெண்டு நாடுகளுக்கும் சமரச பேச்சுவார்த்தை வேணும்னு அதுக்கு 90 டேஸ் நோட்டீஸும் கொடுத்தாங்க. இதுக்காகவே தனியாக கமிட்டியும் ஏற்படுத்தியிருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு முறை அதோட மீட்டிங் நடக்கும். ஒரு வருஷம் இந்தியாவில், ஒரு வருஷம் பாகிஸ்தானில், இப்படி மாற்றி மாற்றி நடக்கும். மேலும் இந்தியாவிற்கு சொந்தமான அந்த ராபி ரிவர்லையும் சாத்பூர் கண்டின்ற பகுதியில் நீர்ப்பாசனத்துக்காக ஒரு டேம் கட்டுறதா 1995லேயே பிளான் பண்ணாங்க. பட் இந்த ரிவர் பஞ்சாப் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலங்களுக்கு இடையே எல்லையில் இருக்கிறதுனால ரெண்டு மாநிலத்துக்கு நடுவில் இந்த நதிநீர் பங்கீட்டில் ஒத்து போகாதனால இந்த பிளானை கிடப்பில் போட்டாங்க. பாகிஸ்தானும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டே தான் இருந்தாங்க. ஏன்னா இந்த ராபி ரிவர் இந்தியாவுக்கு சொந்தமானதாக இருந்தாலும் அதோட உபரி நீர் பாகிஸ்தான் பகுதிகளுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால அந்த மக்கள் பாதிக்கக்கூடாதுன்னு பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. பட் இதில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி 2014இல் இதை சாத்தியமாக்கியிருக்காங்க. இதில் பாகிஸ்தானுக்கு உபரிநீர் செல்லக்கூடாதுன்ற எண்ணம் இல்லை. இந்திய மக்களுக்கு இது ஆப்வியஸாக பயனுள்ளதாக இருக்கும். முக்கியமாக போர்க்காலங்களில் இந்த பகுதி வழியாக பாகிஸ்தான் ஆர்மி உள்ளே வர முடியாத மாதிரி ஒரு தடுப்பாக நமக்கு பயன்படும். அதாவது அந்த டைமில் இந்த டேமை திறந்து விட்டால் அவங்களால உள்ளே வர முடியாது. Because already அந்த வழியில் வந்து நம்மளை அட்டாக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்தியா பாகிஸ்தான் அட்டாக்ஸ் நடந்தப்பெல்லாம் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தணும்னு இந்தியாவில் பல பேர் சொல்லிகிட்டே வந்தாங்க. புல்வாமா அட்டாக்ஸ் நடந்தப்போ கூட பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ரத்தமும் சதையும் சேர்ந்து ஓட முடியாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. ஆனாலும் இந்தியா அந்த நதிநீரில் கை வைக்கல. பட் இப்போ நடந்த பகல்காம் அட்டாக்ஸ்க்கு எதிரொலியாக தான் இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் கை வச்சிருக்காங்க. இங்கே பாகிஸ்தானில் 70% நீர்ப்பாசனம் இந்த சிந்து நதியை தான் நம்பியிருக்கு. மேலும் நாளைக்கு மே 7 நாடு முழுவதும் போர்க்கால ஒத்திகை நடத்த இந்தியா அறிவிச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஒருவேளை போர் நடந்தால் நம் மண்ணையும் மக்களையும் காக்க நம் தேச தலைவர்கள், முக்கியமாக நம் இராணுவ வீரர்கள் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜெய் ஹிந்த். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.